100%, அதாவது 100% நீளமான காய் வேணும்னா, அதே போல் எனக்கு வந்து சிறுங்காய்களே வேணும். ஒரு காயுடைய அளவு சராசரியாக 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தான் வரும். பட் எல்லா காயும் நீளமாக இருக்கும். 100% காய்கள் வந்து நீளமாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16 பிரிக்ஸ் லெவல் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து வைரஸ் டாலரன்ஸு வாங்கிட்டு போன பப்பாளி விவசாயிகளெல்லாம் நாங்கள் நேரடியாக பேசியிருக்கிறோம், போய் விசிட் பண்ணியிருக்கிறோம். இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கிறோம். காய் வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பூ வச்சுக்கிட்டு இருக்குது, பழம் வந்து பழுத்துட்டு இருக்குது, காயாகவும் இருக்குது. பட் வைரஸ் வந்து அதிகமாக இதில் வந்து வரலை. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ரகத்தை தேர்ந்தெடுக்கணும். எந்த அளவுக்கு மண் வளம், நீர் வளம், அதே போல் உர மேலாண்மை பண்ணுறேன், பாதுகாப்பு முறை பண்ணுறேன் அப்படிங்கிறத விட நல்ல ரகங்களை தேர்ந்தெடுக்கணும், நல்ல நர்சரியை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு சிறப்பான நாற்று யார் கொடுக்குறாங்கங்கிறது தேர்ந்தெடுத்து பண்ணணும். வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையில் தான் இருக்கிறோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பப்பாளி நாற்றுகளை உற்பத்தி பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வரோம். நம்மக்கிட்ட வந்து Green Berry, Ecoberry, Iceberry, red lady, number 15, Sunberry போன்ற பப்பாளி ரகங்களை வந்து செடிகளாக உற்பத்தி பண்ணி நம்ம வந்து விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு பப்பாளி விவசாயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அதை பப்பாளி வந்து பாதுகாப்பு முறை தான். பப்பாளி செடிகளை வந்து பாதுகாப்பு முறை. பப்பாளி விவசாயத்தை பொறுத்த மட்டில் ஒரு சிறப்பான லாபம் ஈட்டக்கூடிய பயிர். இருந்தாலும் பப்பாளி விவசாயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விவசாயியும் நான் வந்து ஒரு கவனமாக பார்த்துக்க முடியும், என்னால் வந்து டெய்லியும் வந்து செடியை பார்த்துக்க முடியும், குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு 2 நாள் போய் நான் என்னால் அப்சர்வ் பண்ண முடியும், ஒவ்வொரு செடியும் அப்சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க பப்பாளி விவசாயம் பண்ணனா நல்ல லாபத்தை கொடுக்க முடியும். தக்காளி கத்திரிக்காய் பண்ணுற மாதிரி இந்த விவசாயமும் நான் பண்ணுவேன், ஒரு நார்மலாக தான் பண்ணுவேன் அப்படின்னா பப்பாளி விவசாயத்தில் பெரிய லாபத்தை ஈட்ட முடியாது, ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு பயிராக தான் அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து என்னால் கேர் பண்ண முடியும். ஏன்னா பப்பாளி பாதுகாப்பு முறை எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதோடைய மகசூல் கிடைக்க போகுது. இப்போ ஒரு பப்பாளி விவசாயம் பண்ணணும்னா பப்பாளிங்கிறது ஒரு வெப்பமண்டல பயிர். அதே போல் நல்ல ஒரு வெப்பமண்டல காலத்தில் ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நம்ம நடவு செய்கிற மூலமாக ஒரு நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். பப்பாளியில் வர இலை தண்டலுகள் வேரலுகள் இல்லாமல் செடி வந்து ஃபஸ்ட்டு 3 மாதம் பாதுகாக்கிறதுக்கு இந்த ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுது, கிளைமேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அப்போ நீங்கள் அந்த டைமில் வந்து நீங்கள் பப்பாளி நடவு பண்ண போகிறீங்க. அதே போல் பப்பாளி விவசாயம் பண்ணுறதுக்கு மண் வளம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் பப்பாளி விவசாயத்தில் வந்து நம்ம என்னதான் உரம் இப்போ கெமிக்கல் உரங்கள் கொடுத்தாலும் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 5லேருந்து 8 டன் மக்கிய தொழு உரம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் பப்பாளி வந்து டேஸ்ட்டாக எடுக்க முடியும், ஒரு சீரான காய் வந்து எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 7 மாதத்தில் வந்து எந்த பப்பாளி ரகம் வச்சாலும் 7 மாதத்தில் ஃபஸ்ட்டு அறுப்பு அறுக்கலாம். அதுக்கப்புறம் என்னாகும், அதுக்கப்புறம் காயுடைய அளவு குறைஞ்சிரும். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், 5லேருந்து 7 டன் மக்கிய தொழு உரம் வந்து ஊற்றமேட்டிய தொழு உரம் கூட போடலாம். ஓகே, மக்கிய தொழு உரம் வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கும்போது ஒரு பப்பாளி ரகத்தை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் வந்து காய் காய்க்கக்கூடியது. அந்த 2 வருஷம் காய்க்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு பேஸாக ஒரு அடித்தளமாக இருக்கும். நம்ம பப்பாளி நாற்று பண்ணையில் வந்து சிறப்பான வந்து விவசாயத்தை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ மண் வளம் சிறப்பாக இருக்கணும். அதே போல் வந்து நீர் வளமும் கரெக்டாக இருக்கணும். நீர் வந்து உப்பு தண்ணியாக இருக்கக்கூடாது, சப்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்ல நீராக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உப்பு தண்ணியாக இருக்கும்போது ஒரு சிறப்பான டேஸ்ட்டே கிடைக்காது, சிறப்பான காய்களே அமைக்காது. அதை வந்து நம்ம கவனிக்கணும். ஸோ நான் பப்பாளி விவசாயம் பண்ணுறேன், 1 ஏக்கர் பண்ணுறேன்னா ஓகே, மோர் தென் 1 ஏக்கர், 1 ஏக்கருக்கு மேற்பட்ட 2 ஏக்கர் 3 ஏக்கர் பண்ணுறேன்னு சொன்னால் நிலத்தை நல்லா 3லேருந்து 4 முறை உழுத பிறகு மண் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த என்ன தண்ணி விட போகிறீங்களோ அந்த தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணுங்கள். Water test, soil test. அந்த டெஸ்ட்டு வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அதை பப்பாளிக்கு உகந்ததா, அந்த மண் வந்து பப்பாளிக்கு உகந்ததா, அந்த தண்ணி வந்து பப்பாளிக்கு உகந்ததா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்ச பிறகு செஞ்சால் மட்டும்தான் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நம்ம அடிக்கடி சொல்கிறது தான் ஆக்சுவலாக 7லேருந்து 15 லட்சம் வரைக்கும் கூட நம்ம எடுக்கலாம். அப்படி இப்போ ஒரு பப்பாளி விவசாயம் பண்ணுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு சிறப்பான நீர் மேலாண்மை இருக்கணும், அதே போல் உர மேலாண்மை இருக்கணும். இதை கடைபிடிச்சா மட்டும்தான் பப்பாளி விவசாயத்தில் சக்ஸஸ் ஆக முடியும். இல்லைனா பப்பாளி விவசாயத்தை கொண்டு பப்பாளி செடியை வச்சுட்டு அதை கவனம் இல்லாமல் விட்டிங்கன்னா ஒரு பெரிய நஷ்டத்துக்கு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து 3 லட்சம் செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து ஒரு 2 வருஷம் இடைவெளியில் ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் செலவு பண்ணணும். பட் அந்த 3 லட்சம் எடுக்க முடியும் அப்படின்னா அதோடைய பாதுகாப்பு முறையில் தான் இருக்குது. சிறப்பான முறையில் பாதுகாக்க முடியாதுன்னா பப்பாளி விவசாயத்துக்கு போக வேண்டாம். அதுதான் உங்களுடைய பர்சனலான ஒப்பீனியன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுருங்க. நம்ம வந்து ஒரு நிதர்சனமான உண்மை தான் சொல்லணும். நான் வந்து கேர் பண்ணுறேன், நான் பப்பாளியை பாதுகாக்கிறேன், சிறப்பான முறையில் பாதுகாக்கிறேன், என் மண் வளம் நல்லா இருக்குது, என்னுடைய நீர் வளம் நல்லா இருக்குது, நான் நிறையா வந்து ஆர்கானிக் மெட்டீரியல் வந்து நான் போடுறேன் அப்படிங்கும்போது தான் சிறப்பான டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ஆர்கானிக் மெட்டீரியலே இல்லாமல் ஃபுல்லாக கெமிக்கல் கொடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரியல் டேஸ்ட் வராது. அந்த சுவை, அந்த ஸ்வீட்னஸ்ஸு, அந்த இனிப்பு திறன், அந்த பப்பாளியோட மனம் வராது. ஒரு பப்பாளி எடுத்து சாப்பிடும்போது அவங்க ஃபீல் பண்ணணும், அந்த மனம் வரணும். அப்போ தான் வந்து அது மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு பப்பாளி எடுத்து நம்ம நேரடியாக கொடுக்க போகிற மக்களுக்கு, மக்களை அதை நேரடியாக எடுத்து சாப்பிட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து ரொம்ப தரமானதாக ஒரு நல்ல ஒரு ஆர்கானிக் மெட்டீரியலோடு வச்சு பண்ணணும். அப்போ தான் வந்து அது ஒரு சிறப்பானதாக இருக்கும். நம்ம நாட்டுப்பண்ணையில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நம்ம Green Berry பப்பாளி பற்றி பார்க்க போகிறோம். Green Berry பப்பாளி 100%, அதாவது 100% நீளமான காய் வேணும்னா அது Green Berry தான் முதல் சாய்ஸ். அதே போல் எனக்கு வந்து சிறுங்காய்களே வேணும். ஒரு காயுடைய அளவு சராசரியாக 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தான் வரும். 2 கிலோ 3 கிலோலாம் கண்டிப்பாக வராது. Green Berry வாங்கினவங்க வாங்க போகிறவங்க 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ எதிர்பார்த்து ஒரு காயுடைய சைஸ் 4 கிலோ வரும்னு எதிர்பார்த்து வாங்குறது கண்டிப்பாக ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தான் காய் சைஸ் வரும், சிறுங்காயாக இருக்கும். பட் எல்லா காயும் நீளமாக இருக்கும். 100% காய்கள் வந்து நீளமாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16 பிரிக்ஸ் லெவல் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் Green Berry. கிரீன்பெரியுடைய கீப்பிங் கெப்பாசிட்டி 4லேருந்து 6 நாள் கீப்பிங் கெப்பாசிட்டி வருது. இது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு 4 நாள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து வைரஸ் டாலரன்ஸு. கிரீன்பெரியை பொறுத்த வரைக்கும் வைரஸ் டாலரன்ஸு 90லேருந்து 95% வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு பப்பாளி வைரஸ் வராமல் தாங்கி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனவங்க, Green Berry வாங்கிட்டு போன பப்பாளி விவசாயிகளெல்லாம் நாங்கள் நேரடியாக பேசியிருக்கிறோம், போய் விசிட் பண்ணியிருக்கிறோம். இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கிறோம். காய் வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பூ வச்சுக்கிட்டு இருக்குது, பழம் வந்து பழம் பழுத்துட்டு இருக்குது, காயாகவும் இருக்குது. பட் வைரஸ் வந்து அதிகமாக இதில் வந்து வரலை. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மகசூல் கொடுக்குது. Green Berry பப்பாளி ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். பப்பாளி ரகத்திலேயே 100% வந்து நீளமான காய்கள் கிடைக்கும். நல்ல வந்து வைரஸ் டாலரன்ஸ் இருக்குது. ஒரு பப்பாளி விவசாயம் வந்து பண்ணணும்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ரகத்தை தேர்ந்தெடுக்கணும். எந்த அளவுக்கு மண் வளம், நீர் வளம், அதே போல் உர மேலாண்மை பண்ணுறேன், பாதுகாப்பு முறை பண்ணுறேன் அப்படிங்கிறத விட அப்படியே அதுவும் ஒரு பேரலாக இருக்கணும், ஒரு சைடு இருக்கணும். இன்னொரு சைடு வந்து நல்ல ரகங்களை தேர்ந்தெடுக்கணும், நல்ல நர்சரியை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு சிறப்பான நாற்று யார் கொடுக்குறாங்கங்கிறது தேர்ந்தெடுத்து பண்ணணும். இப்போ நம்மளுடைய நாற்றை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பப்பாளி நாற்று பண்ணையில் நாட்டு வந்து நம்ம இது மாதிரி தான் கொடுக்க போகிறோம். பாருங்கள், தண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், தண்டோடைய வளர்ச்சி, செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹைட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்குது, ஒரு ஜான், அதை முக்கால் ஜான் கூட வரும். இந்த செடி கொஞ்சம் உயரமாக இருக்குது. நம்ம இவ்வளோ ஒரு 6 அங்கலம், 6 இன்ச்சு கொடுக்கலாம். 6 இன்ச்சுலேருந்து 7 இன்ச்சு, 9 இன்ச்சு வரைக்கும் கிடைக்கும். அந்த ஆக்சுவலாக ஒரு ஜான் கரெக்டாக வருது பாருங்கள். தண்டு பாருங்கள், எப்படி கரும் பச்சையாக எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தரமான நாட்டுகளை வைக்கும்போது தான் தரமான செடி வளரும். தரமான செடி வளரும்போது தான் தரமான மகசூல் கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து லாபம் எடுக்க முடியும். பப்பாளி விவசாயம் கண்டிப்பாக லாபம் கொடுக்கக்கூடிய விவசாயம் தான். அதே போல் நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நம்ம விவசாயிகிட்ட சொல்லிட்டு வர்றது, பாதுகாப்பு முறைகளை வந்து சிறப்பாக நீங்கள் கடைபிடிக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யும்ங்கிற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு நாங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து பப்பாளி நாற்று வேணும்னா நீங்கள் முன்னாடி ஆர்டர் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு தரமான நாற்றை வந்து எங்களால் உற்பத்தி பண்ணி தர முடியும். நாங்கள் வேறு உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸில் தான் எல்லாமே பண்ணிட்டு வரோம். இப்போ 100 நாற்று, 200 நாற்று, 500 நாற்று வேணும்னா நீங்கள் இமீடியட்டாக எடுத்துக்கலாம். இப்போ 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் இப்படிலாம் வேணுங்கும் போது, 10 ஏக்கர் வேணுங்கும் போது நீங்கள் முன்னாடி ஆர்டர் பண்ணிங்களா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுமாதிரி பண்ணி கொடுக்கலாம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை வந்து ஒரு முன்னோடி விவசாயத்துக்கு ஒரு முன்னோடியாகவும், அதாவது இயற்கை முறையில் ஒரு சிறப்பான விவசாயத்தை முன்னெடுக்க வந்து Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை உறுதுணையாக இருக்கிறது. எங்களுடைய தாரக மந்திரமே பார்த்திங்கன்னா விவசாயம் அறிவோம், விவசாயம் செய்வோம், வருங்கால தலைமுறைக்கு உணவளிப்போம், வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம் அப்படிங்கிறது எங்களுடைய தாரக மந்திரம். அதற்கேற்ப Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை படிப்படியாக படிப்படியாக மக்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பப்பாளி விவசாயம் பற்றிய சிறப்பான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்திக்கிட்டு வருது. உங்களுக்கு வந்து எந்த வகையான சந்தேகம் இருந்தாலும் Dr.விவசாயத்தை நீங்கள் நாடுங்கள், நாங்கள் உதவி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.